ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போது ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த நொய்யல் நதியின் தென்கரையில் அமைந்துள்ள கொங்கு நாட்டு செவ்வாய்த்தலமான சூலூரில் உள்ள வைத்தியநாத சுவாமி திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். முன்னாடி வந்ததுமே பார்த்திங்கன்னா இருபுறமும் நீர் சூழ்ந்து இயற்கையில் கொஞ்சம் இந்த திருத்தலத்தை வந்து அப்படியே பார்க்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கோ இந்த கோயிலுக்கு வந்து ரெண்டு நடைவாயில்கள் உள்ளன. ஒன்று வந்து தெற்கு நோக்கி இருக்குது, ஒன்று வந்து கிழக்கு நோக்கி இருக்குங்க. நாம் உள்ளே வந்ததையுமே அந்த கொடிமரத்தையும் கோபுரத்தையும் வந்து தரிசனம் செய்துவிட்டு கிழக்கு வாசல் வழியாக அப்படியே உள்ளே போனோம்னா மகா மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை ஆகியவற்றின் அழகு காட்சியை வந்து காணலாம். இங்கு மூலவர சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். மூலவர் சன்னதிக்கு இடப்புறமாக தையல் நாயகி அருள்பாலித்து கொண்டிருக்கும் அருள்காட்சியையும் காணலாம். இங்கு தீராத பிணிகள் கூட இத்தலத்திற்கு வந்து பூஜை செய்தால் தீரும் என்று பக்தர்களால் நம்பப்படுகிறது. மேலும் இங்கே வந்து திருமணத்தடை நீங்கவும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.